ஸ்டாலின் வீட்டுக்கே நேரடியாக சென்ற அதிமுகவின் முக்கிய புள்ளி பேரதிர்ச்சியில் எடப்பாடி பழனிசாமி தமிழ்நாட்டின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான சட்டமன்ற தேர்தல் நெருங்கிக் கொண்டிருக்கும் நிலையில் அனைத்து அரசியல் கட்சிகளும் தீவிரமாக தேர்தல் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர் ஒரு பக்கம் முதல்வர் ஸ்டாலின் தன்னுடைய கூட்டணியை பலமாக வைத்துக்கொண்டு மீண்டும் திமுக ஆட்சியை நிலநாட்டி விடலாம் என்று செயல்பட்டு வருகிறார் மறுபக்கமோ பாஜகவுடன் கூட்டணி வைத்துள்ள இபிஎஸ் இந்த முறை அதிமுக ஆட்சிதான் தமிழகத்தில் அமையும் என்ற நிலைப்பாடோடு உள்ளார் இருந்தாலும் அதிமுக பாஜகவுடன் கூட்டணி வைத்துள்ளது கட்சி நிர்வாகிகள் மத்தியில் அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளதால் முக்கிய புள்ளிகள் பலரும் மாற்றுக் கட்சியில் இணைந்து வருகின்றனர் இந்த நிலையில் தென் மாவட்ட சுற்றுப்பயணத்தின் போது செல்லூர் ராஜுவை இபிஎஸ் தன்னுடைய காரில் ஏற்க மறுத்த வீடியோ வைரலாகி கட்சியில் குழப்பத்தை ஏற்படுத்தியது இதன் காரணத்தினால் அவர் திமுகவில் இணைய உள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகி வந்தன இப்படியான நிலையில் இதற்கு விளக்கம் அளித்துள்ள ஷெர்ரூ ராஜு பாதுகாவலரின் கட்டுப்பாட்டின்படியே தான் இபிஎஸ் காரில் ஏறவில்லை என்று அவர் கூறியிருக்கிறார் மேலும் திமுகவில் தான் இணைய உள்ளதாக வெளியான தகவலில் கடுகளவும் உண்மை இல்லை என்று அவர் கூறி வந்தாலும் தற்போது அவரது நெருங்கிய வட்டாரங்களில் இந்த தகவலுக்கான உண்மை வெளியாகியிருப்பதாக சொல்லப்படுகிறது ஏனென்றால் அவரது நெருங்கிய வட்டாரத்தில் வட்டாரத்திலுள்ள அவரது உறவினர்களுடனும் அவரது ஆதரவாளர்களுடனும் இவர் திமுகவில் இணைவதற்கான ஆலோசனை நடத்தியது தற்போது உறுதியாகியிருக்கிறது இதற்கு முக்கிய காரணமாக இருப்பதே அதாவது அதிமுகவானது பாஜகவுடனான கூட்டணியை அமைத்ததுதான் என்றும் சிலர் கூறி வருகின்றனர் அந்த வகையில் தற்போது திருநெல்வேலி மாநாட்டிற்கு அமித்ஷா வந்ததுமே நயனா நாகேந்திரன் வீட்டில் விருந்து ஏற்பாடு செய்திருந்தபோது எடப்பாடி பழனிசாமிக்கு போன் வந்ததாகவும் எடப்பாடி பழனிசாமிக்கு அந்த விருந்திற்கு அழைப்பு வந்ததாகவும் கூறப்பட்டு வந்த நிலையில் அவர் அதை புறக்கணித்திருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது எடப்பாடி பழனிசாமி புறக்கணித்ததற்கு காரணமே செல்லூர் ராஜுதான் என்றும் செல்லூர் ராஜுவிற்கு பாஜகவுடன் கூட்டணி வைத்தது பிடிக்கவில்லை என்றும் எடப்பாடிக்கு தெரிய வந்ததாக தகவல்கள் வெளியான நிலையில் அவர் அதை புறக்கணித்ததாக சொல்லப்படுகிறது ஏனென்றால் அமித்ஷா பங்கேற்கும் இந்த தேநீர் விருந்தில் அதாவது எடப்பாடி பழனிசாமி பங்கேற்றால் பாஜக மீது அதிருப்தியில் இருக்கும் செல்லூர் ராஜு அவர்கள் தற்போதே அதிமுகவை விட்டு விலகிவிடலாம் என்று எண்ணிக்கொண்டிருக்கும் நிலையில் அவர் திமுகவில் இணைந்துவிடக்கூடாது என்ற எண்ணி எடப்பாடி பழனிசாமி தற்போது பாஜகவின் தேநீர் விருந்தை புறக்கணித்துள்ளதாக சொல்லப்படுகிறது அந்த வகையில் எடப்பாடி பழனிசாமியின் மீதுள்ள கடும் அதிருப்தியில் தற்போது செல்லூர் ராஜு அதிமுகவிலிருந்து விலகி திமுகவில் இணைய முடிவெடுத்திருப்பதாகவும் அவரது நெருங்கிய வட்டாரங்களிலிருந்து தகவல்கள் கசிந்துள்ளது இந்த தகவல் உண்மையா என்று இன்னும் பலருக்கு தெரியாமல்தான் இருந்து வருவதாகவும் அதிமுகவில் குழப்பத்தில் இருப்பதாகவுமே சொல்லப்படுகிறது இப்படிப்பட்ட நிலையில்தான் தமிழகத்திற்கு விரைவில் சட்டமன்ற தேர்தலும் வரவிருக்கிறது இதனால் அதிமுகவின் முக்கிய புள்ளிகள் தொடர்ந்து திமுகவில் இணைந்து வருகிறதும் வைரிக்கையாகி இருக்கிறது இதற்கு முக்கிய காரணமே அதிமுக பாஜக கூட்டணியை யாரும் விரும்பவில்லை என்பதுதான் உண்மை மேலும் இதுதான் காரணமாக சொல்லப்பட்டு வந்தாலும் அதிமுகவின் முக்கிய புள்ளிகள் மீது உள்ள வழக்கின் காரணமாகவும் தொடர்ந்து அதிமுக புள்ளிகள் திமுகவில் இணைந்து வருவதாகவும் தகவல்கள் சொல்லப்பட்டு வருகிறது